நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்திருக்கோம் நண்பர்களே. இது சென்னையில் இருக்குது நண்பர்களே. மிகப்பெரிய ஆஞ்சநேயர் கோயில், முப்பத்தி ரெண்டு அடி உள்ள ஆஞ்சநேயர் நண்பர்களே. நாமக்கல் மாதிரியே நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் மிக பிரபலமானவர். இன்றைக்கி சனிக்கிழமை, நாங்கள் மத்தியானம் போயிருந்தோம் நண்பர்களே. அப்போயும் கூட்டம் நிறையா தான் இருந்தது. வெயில் கடுமையாக இருந்தது நண்பர்களே. ராம்நகர் எட்டாவது தெருவில் தான் இந்த கோயில் இருக்குது நண்பர்களே. நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம். சாமி கும்பிட்டீங்கன்னா பிரசாதம் கொடுப்பாங்க நண்பர்களே. மத்தியானம் அன்னதானம் போடுறாங்க, போய் சாமி கும்பிட்டு வாங்க நண்பர்களே. பக்கத்துலேயே ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும். நீங்கள் ட்ரெயினில் வந்தாலும் ஈஸியாக ரீச் பண்ணிடலாம் நண்பர்களே. நங்கநல்லூர் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மிக விசேஷமாக இருக்கும் நண்பர்களே. பயங்கரமான கூட்டம் இருக்கும். சாயந்தரமெல்லாம் வந்தீங்கன்னா ரெண்டு மூணு தெரு வரைக்கும் கூட்டம் இருக்கும். சென்னைக்கு வந்தீங்கன்னா கட்டாயம் வாங்க. டி நகர் போனீங்கன்னா அங்கே நம்ம பெருமாள் கோயில் பார்க்கலாம் நண்பர்களே. திருப்பதி தேவஸ்தானத்தோட கோயில். சனிக்கிழமை போனீங்கன்னா இன்றைக்கி திருப்பதி லட்டு அங்கே வாங்கலாம். பாருங்கள், ரெண்டு கோயிலும் சூப்பராக இருக்கும் நண்பர்களே. பக்கத்துலேயே சங்கராச்சாரியார் கோயில் இருக்குது நண்பர்களே. காஞ்சி சங்கராச்சாரியர் கோயில் வச்சுருக்கிறாங்க. பன்னெண்டு மணிக்கு நடை அடைச்சிருவாங்க. சாமி கும்பிட்டு வந்த உடனேயே எல்லாம் நடையெல்லாம் அடைக்க ஆரம்பிச்சிட்டோம் நண்பர்களே. அதை இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பக்கத்துலேயே குருவாயூரப்பன் கோயில் இருக்குது நண்பர்களே. அது ரெனோவேஷன் ஒர்க்கு போய்கிட்டு இருக்குது. ஜூலை மாதம் கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. அப்படியே சாமி கும்பிட்டு இந்த கடுமையான வெயிலையே நம்ம மடிப்பாக்கத்துக்கு கிளம்பிட்டோம் நண்பர்களே. இந்த காணொளி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.